இந்தி திணிப்பை நாம் மட்டும்தான் எதிர்க்கிறோம், அண்டை மாநிலமான தெலுங்கானா எதிர்க்கவில்லை, ஆந்திரா எதிர்க்கவில்லை. ஈழ விடுதலை பற்றி தமிழ்நாட்டில் மட்டும்தான் பேசப்படுகிறதே தவிர இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் அதற்கு ஆதரவான குரல் இல்லை. மனித உரிமை ஆர்வலர்கள் கூட அதை பற்றி பேசுவதில்லை. இப்படி குழந்தைகள் உட்பட நோயாளிகள் உட்பட பலரும் கொல்லப்பட்டார்களே, அந்த முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை, அதை பற்றிய பேச்சு இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் அதற்கு ஆதரவான ஒரு குரல் எழவில்லை. தேசிய இனங்கள் தனித்து தனி அரசை நிறுவ வேண்டும். தேசிய இனங்கள் தனித்து தனி அரசை நிறுவுவதற்கான உரிமையை கோருவோம். தீர்மானங்களில் ஒன்று, முழக்கங்களில் ஒன்று. அது வேறொன்றும் இல்லை, ஒவ்வொரு தேசிய இனத்திற்கான இறையாண்மையை வென்றெடுப்போம் என்று பொருள். ஒரு தேசிய இனத்திற்கான தனி அடையாளத்தை நாம் வென்றெடுப்போம் என்றால் இந்திய அளவிலான ஒரு ஒன்றியம் என்பதிலிருந்து நாம் வெளியேறுவோம் என்பதுதான் அதிலே பொருள். அது சரிதான், கருத்தியல் அடிப்படையிலே சரிதான். ஆனால் அதற்கு முன்னதாக ஒரு முன் நிபந்தனை இருக்கிறது. இந்த உணர்வை எல்லா தேசிய இனங்களுக்கும் நாம் உருவாக்க வேண்டிய தேவை இருக்கிறது. நீட்டை நாம் மட்டும்தான் எதிர்க்கிறோம், அண்டை மாநிலம் கர்நாடகா எதிர்க்கவில்லை. இந்தி திணிப்பை நாம் மட்டும்தான் எதிர்க்கிறோம், அண்டை மாநிலமான தெலுங்கானா எதிர்க்கவில்லை, ஆந்திரா எதிர்க்கவில்லை. சிஏஏவை நாம் அல்லது இஸ்லாமியர்கள் தான் எதிர்க்கிறோம், பிற மாநிலங்களில் அதை பற்றிய எந்த எதிர்ப்பு உணர்வும் இல்லை, குரலும் இல்லை. ஈழ விடுதலை பற்றி தமிழ்நாட்டில் மட்டும்தான் பேசப்படுகிறதே தவிர இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் அதற்கு ஆதரவான குரல் இல்லை. மனித உரிமை ஆர்வலர்கள் கூட அதை பற்றி பேசுவதில்லை. இப்படி குழந்தைகள் உட்பட நோயாளிகள் உட்பட பலரும் கொல்லப்பட்டார்களே, அந்த முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை, அதை பற்றிய பேச்சு இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் அதற்கு ஆதரவான ஒரு குரல் எழவில்லை. இதற்கெல்லாம் நாம் என்ன விடை தேடப் போகிறோம்? ஒருங்கிணைந்த ஒரு முயற்சி நமக்கு தேவைப்படுகிறது. இந்திய பார்வை தேவைப்படுகிறது. இந்திய அளவிலான தேசிய இனங்களின் ஐக்கிய முன்னணியை கட்டுவது, இந்திய அளவிலான பார்ப்பனிய எதிர்ப்பு இயக்கங்களின் ஐக்கிய முன்னணியை கட்டுவது, இந்திய அளவிலான பாஜக எதிர்ப்பு அல்லது சங் பரிவார் எதிர்ப்பு என்கிற அரசியல் முன்னணியை நாம் கட்ட வேண்டிய தேவை இருக்கிறது. இதை நான் உங்களுக்கு தோழமை உணர்வோடு முன்மொழிய கடமைப்பட்டிருக்கிறேன். நாம் ஒரே களத்தில் தான் இருக்கிறோம், ஒரே திசை வழியில் தான் பயணிக்கிறோம். நாம் இந்திய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய நெருக்கடியான சூழலில் நின்று கொண்டிருக்கிறோம் என்பதையும் நான் உங்களில் ஒருவன் என்கிற உணர்வோடு அதையும் ஒரு கருத்தாக நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். இந்திய அரசமைப்பு சட்டத்தை அம்பேத்கரால் நான் உயர்த்தி பிடிக்கிறேன் என்று கருத வேண்டாம்.
அம்பேத்கர் எழுதிய சட்டம் என்பதனால் உயர்த்தி பிடிக்கிறேன் என்று கருத வேண்டாம். இந்திய அரசமைப்பு சட்டத்தை தூக்கி எறிவதற்கு காத்துக் கொண்டிருக்கிற கும்பல் தான் ஆட்சி பீடத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். உத்தரப்பிரதேசத்திலே சில மாதங்களுக்கு முன்னால் ஒரு அமைப்பு, சங்கராச்சாரியா பெயரிலே இருக்கிற அமைப்பு, ஒரு பிரகடனம் செய்தது. முப்பத்தி ரெண்டு பக்க அறிக்கையை வெளியிட்டது. அதற்கு பெயர் டிராப்ட் கான்ஸ்டிடியூஷன். ஏற்கனவே இங்கு அரசமைப்பு சட்டம் இருக்கிற போது அவன் ஒரு அரசமைப்பு சட்டத்தை எழுதுகிறான். அது ஒரு நகல் வரைவு அரசமைப்பு சட்டம், டிராப்ட் கான்ஸ்டிடியூஷன். அது முன்னூறு பக்கங்களுக்கு மேலானது. முப்பத்தி ரெண்டு பக்கங்களை மட்டும் வெளியிடுகிறான். அந்த முப்பத்தி ரெண்டு பக்கங்களில் உள்ள முக்கியமான கோர் பாயிண்ட்ஸ் என்னவென்றால், இந்தியாவின் பெயர் இனி இந்தியா என்று இருக்காது, இந்து ராஷ்டிரா. இந்தியாவின் தலைநகரம் இது புதுதில்லியாக இருக்காது, வாரணாசி. இந்தியாவின் ஆட்சி நெறி ஜனநாயக முறையாக இருக்காது, அது வர்ணாசிரம தர்மத்தின் அடிப்படையில் இருக்கும். இந்தியாவில் இருக்கிற இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் வாழலாம், தொழில் செய்யலாம், ஓட்டு போட முடியாது. இந்தியாவின் தேசிய கொடி ஸ்வஸ்திக் பொறிக்கப்பட்ட காவி கொடியாக இருக்கும். இதுவெல்லாம் துணிச்சலாக அவர்கள் டிராப்ட் கான்ஸ்டிடியூஷன் என்கிற பெயரால் வெளியிடுகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே மீண்டும் பிஜேபி ஆட்சிக்கு வரும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மீண்டும் மோடி ஆட்சிக்கு வருவார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே இந்த டிராப்ட் கான்ஸ்டிடியூஷன் தான் இந்தியாவின் உண்மையான அரசமைப்பு சட்டமாக இருக்கும் என்று அவன் சொல்லுகிறான். அதிலே ஒரு ஓய்வு பெற்ற சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜும் இருக்கிறார், உச்ச நீதிமன்ற நீதிபதியும் இருக்கிறார். தோழர்களே, எவ்வளவு ஆபத்தான ஒரு சூழலில், நெருக்கடியான சூழலில் நாம் இருக்கிறோம் என்பதை தயவு கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். ஆகவே பார்ப்பனியம் என்கிற பாசிசத்தை நாம் இந்த கோணங்களில் அணுக வேண்டியிருக்கிறது, இந்த உத்திகளில் எதிர்க்க வேண்டியிருக்கிறது. இந்த அடிப்படையில் நாம் ஐக்கிய முன்னணிகளை கட்டமைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதற்கு ஏற்ப தமிழக மக்கள் முன்னணியும் இதர அமைப்புகளும் உரிய முன்முயற்சிகளை எடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட களத்தில் என்றென்றைக்கும் விடுதலை சிறுத்தைகள் உங்களோடு கைகோர்த்து நிற்போம், களத்தில் நிற்போம் என்பதை சொல்லி மீண்டும் அந்த தீர்மானங்கள் அனைத்தையும் வரவேற்று ஆதரித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.